புதுச்சேரியில் மின்துறை சார்பில் நடந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் மின்கட்டண உயர்வை கண்டித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதுகுறித்து நமது செய்தியாளர் விவேக் தொலைபேசி வாயிலாக அளிக்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். விவேக், கருத்து கேட்பு கூட்டத்தில் எதனால தள்ளுமுள்ளு ஏற்பட்டது? தற்போது அங்கு நிலவரம் என்ன?
வணக்கம் லலிதா. புதுச்சேரியில் நடைபெற்ற மின்துறை கட்டண நிர்ணய கருத்து கேட்பு கூட்டத்தில் பொதுமக்கள் ரகளையில் ஈடுபட்டதால் மொத்தமாக 12 பேர் தற்போது வரை கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் அந்த புதுச்சேரி சுப்பிரமணியன் வீதியில் உள்ள கூட்டுறவு ஒன்றிய அலுவலகத்தில் நடப்பாண்டு மின்கட்டணம் தொடர்பாக பொதுமக்களிடையே கருத்து கேட்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் அந்த ஒழுங்குமுறை ஆணையத்துடன் தலைவர், அதாவது ஆணைய தலைவர் கோயல் மற்றும் உறுப்பினர் நீரஜ் மாத்தர் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்பொழுது மின்துறை அதிகாரிகளும் பொதுமக்களும் பல்வேறு அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதே அதிகாரிகள், மின்துறை அதிகாரிகள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பொதுமக்கள் தரப்பில் இருந்தக்கூடிய அரசியல் கட்சிகளும் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் இந்த கருத்து கேட்டு கூட்டம் வெறுமனே நடைபெறுகிறது என்றும் பொதுமக்களின் கருத்துக்கள் எவ்வகையிலும் ஏற்கப்படவில்லை என்று கூறி அவர்கள் திடீரென அங்கேயே ஆர்ப்பாட்டமிட்டு கோஷம் எழுப்பினர். அதே போன்று கருப்பு கொடியும் அந்த கூட்டத்திலேயே காட்டப்பட்டது. உடனடியாக அங்கிருந்த உதயஞ்சாலை காவல்துறையினர் உடனடியாக அங்கிருந்த அமைப்புகளை சார்ந்த 12 பேரை குண்டுகட்டாக அங்கு நடைபெற்ற அரங்கிலிருந்து வெளியேற்றினர். தொடர்ந்து வெளியேற்றப்பட்ட அந்த அனைவருமே கோஷங்கள் எழுப்பியதால், மின் கட்டண உயர்வை கண்டித்து அவர்கள் கோஷம் எழுப்பியதால் உடனடியாக அந்த 12 பேரும் கைது செய்யப்பட்டனர். தொடர்ந்து அங்கிருந்த அரங்கிலேயே இருந்த மற்ற கட்சிகள் மற்றும் அமைப்பினர் தொடர்ந்து மின்துறைக்கு எதிராகவும் தங்களது கருத்துக்களை பதிவு செய்தனர். மேலும் அங்கு அதிக நேரம் பரபரப்பு நிலவியது. ஏனென்றால் இந்த கருத்துக்கள் கேட்கப்படவில்லை என்று பொதுமக்கள் தரப்பிலும் இந்த பிரச்சனை எழுப்பப்பட்டதால் தொடர்ந்து அந்த கூட்டம் சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த போராட்டத்தின் காரணமாக அரை மணி நேரம் கூட்டம் நடைபெறவில்லை. இதனை அடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்ட பின்னர் மீதம் இருந்த அங்கு பொதுமக்கள் தரப்பில் இருந்தவர்கள் தற்போது இந்த கருத்து கேட்ட கூட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. லலிதா.
விவேக், தற்போது 12 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறீங்க. அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களும் அங்க இருக்கிறதாவும் சொல்லியிருக்கீங்க. இப்ப கைது செய்யப்பட்டவங்க எல்லாருமே பொதுமக்களா இல்ல அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களும் இருக்காங்க?
கண்டிப்பாக லலிதா, இந்த கூட்டத்துல மொத்தமாக பொதுமக்கள் தரப்பிலிருந்தும் சரி, அரசியல் அமைப்புகளிலும் பல்வேறு அமைப்புகள் சார்ந்தவர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த பிரச்சனையை முதல் முதலில் எழுப்பியது அமைப்புகளை சார்ந்தவர்கள் தான். எனவே இந்த சம்பந்தப்பட்ட அந்த 12 பேருமே அமைப்புகளை சார்ந்தவர்கள் என்பதால் அரசியல் கட்சிகளோ பொதுமக்கள் இதில் யாரும் கைது செய்யப்படவில்லை. குறிப்பிட்ட ஒரு அரசியல் அமைப்புகளை சேர்ந்தவர்கள் மட்டுமே தான் கைது செய்யப்பட்டனர். எனினும் அவர்களை உடனடியாக விடுதலை செய்து அந்த கூட்டத்திலேயே அவர் பங்கேற்க வேண்டும் என்றும் அவர்கள் அந்த மற்றவர்கள் வலியுறுத்தினர். தொடர்ந்து அவர்கள் இல்லாமல் அந்த கூட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. மேலும் அதிகாரிகளும் பொதுமக்களும் அந்த பிரச்சனை தொடர்ந்து எழுப்பியதன் காரணமாக அவர்களை சமாதானப்படுத்தி ஆணைய தலைவர் அவர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவிக்கும்படி வலியுறுத்தினார். இருந்தும் சிறிது நேரம் கழித்து இந்த கருத்து கேட்டு கூட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்த கூட்டத்தில் மீதமுள்ள அரசியல் கட்சி சேர்ந்த நிர்வாகிகளும் மற்றும் பொதுமக்கள் தரப்பில் இருக்கக்கூடிய சில அமைப்புகளும் இந்த பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. லலிதா.